I P L பத்தாவது சீசன் தொடரில் நேற்று Pune மற்றும் Gujarat அணிகள் மோதியது. இதில் Pune அணியை ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி Gujarat வெற்றி பெற்றது. ராஜ்கோட்டில் நடைபெற்ற போட்டியில் டாஸ் வென்ற Gujarat அணி ஃபீல்டிங்கை தேர்வு செய்தது. இதனையடுத்து களமிறங்கிய Pune அணியின் தொடக்க வீரர் ரஹானே ரன் ஏதுமின்றி வெளியேறினார். மற்றொரு தொடக்க வீரரான திரிபாதி பதினேழு பந்துகளில் மூன்று பவுண்டரி இரண்டு சிக்சர்கள் என முப்பத்தி மூன்று ரன்கள் சேர்த்து ஆட்டமிழந்தார். கேப்டன் ஸ்மித் இருபத்தி எட்டு பந்துகளில் ஆறு பவுண்டரி ஒரு சிக்சர் என நாற்பத்தி மூன்று ரன்கள் எடுத்து அவுட்டானார். பென் ஸ்டோக்ஸ் இருபத்தி ஐந்து ரன்களும், மனோஜ் திவாரி முப்பத்தி ஒரு ரன்களும், அன்கித் சர்மா இருபத்தி ஐந்து ரன்களும் எடுத்தனர். இருபது ஓவர்கள் முடிவில் Pune அணி எட்டு விக்கெட்டுகளை இழந்து நூற்றி எழுபத்தி ஒரு ரன்களை மட்டுமே எடுத்தது. நூற்றி எழுபத்தி இரண்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய Gujarat அணியின் தொடக்க வீரர்கள் மெக்கலம், டுவைன் ஸ்மித் தொடக்கம் முதலே அதிரடி காட்ட அணியின் ஸ்கோர் மளமளவென எகிரியது. ஸ்மித் முப்பது பந்துகளில் எட்டு பவுண்டரி ஒரு சிக்சர் என நாற்பத்தி ஏழு ரன்கள் சேர்த்தார். ஸ்மித்தை தொடர்ந்து முப்பத்தி இரண்டு பந்துகளில் ஐந்து பவுண்டரி மூன்று சிக்சர்களை விளாசிய மெக்கலம் நாற்பத்தி ஒன்பது ரன்னில் சஹார் பந்து வீச்சில் ஸ்டம்ப் அவுட் ஆனார். தினேஷ் கார்த்திக் ஐந்து பந்துகளில் மூன்று ரன்கள் எடுத்திருந்த போது அவுட் ஆனார். பின்னர் ஜோடி சேர்ந்த கேப்டன் ரெய்னா மற்றும் ஃபிஞ்ச் ஆகியோர் வெற்றி பாதைக்கு கொண்டு சென்றனர். ரெய்னா இருபத்தி இரண்டு பந்துகளில் ஐந்து பவுண்டரி ஒரு சிக்சர் என முப்பத்தி ஐந்து ரன்களும், ஃபிஞ்ச் பத்தொன்பது பந்துகளில் மூன்று பவுண்டரி இரண்டு சிக்சர் என முப்பத்தி மூன்று ரன்களும் சேர்த்து களத்தில் இருந்தனர். இறுதியில் பதினெட்டு ஓவரில் மூன்று விக்கெட்டுகளை இழந்து வெற்றி இலக்கை எட்டிய Gujarat அணி ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.